ॐ भूर्भुवः स्वः तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो।
அன்பார்ந்த நலம் தரும் ஜோதிடம் சேனல் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காண இருப்பது ஜாதகத்தில் யாருக்கு அதிர்ஷ்டமான ஜாதகம், வெற்றி பெறுவது வாழ்க்கையில் எப்படி என்று பார்ப்போம். ஒரு ஜாதகர் ஒரு ஜனக ஜாதகத்தில் யார் ஒருவருக்கு அதிர்ஷ்டம் என குறிக்கக்கூடும் அந்த பாவம் மூணாம் பாவமாகும். அதேபோல் முயற்சி, வெற்றி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மூணாம் பாவம் தான் மிக முக்கியத்துவமான ஒரு பாவமாகும். ஆகவே இந்த மூணாம் பாகம் வலுத்து சுபத்துவம் பெற்று அந்த மூணாம் அதிபதி உச்சம் பெற்று இல்லை மூணாம் பாவத்துக்கு சுபர் பார்வை பெற்று நன்கு அமைந்தால்தான் ஒருத்தருக்கு அதிர்ஷ்டத்தை அவர் தேடுவார். அதிர்ஷ்டத்தை கொடுக்குற அந்த கிரகம் எல்லாமே. ஏனென்றால் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் ரொம்ப முயற்சி, அதிர்ஷ்டம், அதுக்கப்புறம் வெற்றி, இதுதான் வாழ்க்கை இன் அடிப்படை. அந்த முயற்சியை கொடுக்குற இடமும் மூணாம் பாவம், அதிர்ஷ்டத்தும் வெற்றியும் எல்லாத்துக்குமே வந்து ஒரு மூணாம் பாவம் நன்கு அமைந்தால்தான் இவர்களுக்கு எல்லாமே இருக்குது. நம்ம எல்லாம் கிடைக்கும். எனக்கு எல்லாமே இருக்குது, ஆனால் எதுவும் கிடைக்கல, அதிர்ஷ்டம் இல்லை, வேலைக்கு போகிறேன் ஒரு வேலை கிடைக்கல, கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கல, எல்லாம் இருக்குது. பட் எல்லாத்துக்கும் முயற்சி காரணம், அதிர்ஷ்டம் வேணும், இறுதியில் வெற்றி, இதுதான் இருந்தால் இவர் வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்கும். ஆகவே அந்த மூணாம் இடம், நம்ம சொல் லக்னத்துக்கு மூணாம் இடத்தில் அந்த மூன்று கிரகங்கள் குரு, சுக்கிரன், சந்திரன், இந்த மூன்றில் ஏதாவது ஒன்று இருந்தால் இவர்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்த ஜாதகர், இவர் ராசியான ஒருவர். எதுதான் வியாபாரம் பண்ணாலும் இவர் கையில் தொடரும் சரி, ராசியான ஒருவர் நபர் அப்படி என்று சொல்கிறோம். அல்லது அந்த மூன்றில் மூன்று கிரகம் இருந்தாலும், இரண்டு இருந்தாலும் மூன்று இருந்தாலும் மிக மிக ஒரு அதிர்ஷ்டமான ஒரு ஜாதகக்காரர் என்று சொல்லலாம். அவர் இறுதியில் வாழ்க்கையில் எப்போதும் வெற்றி வெற்றி ஏற்பார். அது எந்த விதத்திலும் தொழிலும் சரி, வியாபாரத்திலும் சரி, உத்தியோகத்திலும் சரி, எங்கே போனாலும் அவருக்கு வெற்றி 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 தான். ஆகவே இந்த மூன்று குரு, சுக்கிரன், சந்திரன் ஏதேனும் ஒரு கிரகம் இருந்தாலும் சரி, இந்த இரண்டு இருந்தாலும் மூன்று இருந்தாலும் அந்த அளவுக்கு ஒரு ஜாதகர் வெற்றி வாய்ப்புகளை குவித்திருப்பது. அதிர்ஷ்டமும் வந்து கொண்டே இருக்கும். எல்லா விதத்திலையும் எல்லா இடத்துலையும் அதிர்ஷ்டம் தான் இவருக்கு. அல்லது லக்னாதிபதியும் குரு பார்வையோ சுக்கிரன் பார்வையோ இருக்க வேண்டும். லக்னாதிபதி சுபத்துவம் பெற்று இருக்க வேண்டும். லக்னாதிபதி சம்மந்தப்பட்டிருக்கும். அப்படி என்றெல்லாம் இவருக்கு அந்த வெற்றி வாய்ப்பு அந்த நபருக்கு கிடைக்கும். ஆகவே மூன்றாம் இடம் சுபத்துவம் பெற்று குரு, சுக்கிரன், சந்திரன் ஏதோ ஒரு கிரகம் இருக்க வேண்டும். லக்னாதிபதி இதே போல் தொடர்பு இருக்க வேண்டும், சுபத்துவம் பெற்று இருக்கணும். இவருக்கு வாய்ப்பு எப்போதும் வெற்றி வாய்ப்பு குவிந்து கொண்டே இருக்கும், அதிர்ஷ்டம் கிடைத்து கொண்டிருக்கும், எல்லா விதத்திலும் வெற்றி. நன்றி, வணக்கம்.